இந்த நூற்றி முப்பதாவது சங்கீதம் ஆரோகண சங்கீதம். தேவாலயத்துக்கு செல்லுகையில் அவர்கள் பாடிக்கொண்டு செல்லுகிறதான சங்கீதங்களில் ஒன்று இந்த சங்கீதம். இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை பயணத்தை குறித்து இந்த சங்கீதக்காரன் நினைத்து ஆண்டவர் செய்திருக்கிறதான நன்மைகளையும் தன்னுடைய வாழ்வின் பாதைகளில் ஆண்டவரை நினைப்பதையும் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆழங்களிலிருந்து, கடினமான அனுபவங்களின் மத்தியிலிருந்து ஆண்டவரே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று தன்னுடைய விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு நேராக வைக்கிறார். மூன்றாவது நான்காவது வசனத்தை நாம் கவனிப்போமானால் அது இவ்விதமாய் சொல்லப்பட்டு, கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால் யார் நிலை நிற்பான்? ஆண்டவரே, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. கர்த்தாவே, நீர் அக்கிரமங்களை கவனித்திருப்பீரானால், தேவன் நாம் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார், எல்லாவற்றையும் அவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதைத்தான் நாம் எபிரேயர் பதி பதிமூன்றாம் பதினா நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு மறைவானது ஒன்றுமில்லை, எல்லாம் அவருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது என்று. அப்படியானால் ஆண்டவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை, அவருடையதான காந்திக்கு மறைவானது, அவருடைய பார்வைக்கு கவனத்துக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது போல எல்லாம் அவருடைய கண்களுக்கு முன்பதாக வெளியரங்கமாய் இருப்பதினால் நம்முடைய பாவங்கள், அக்கிரமங்கள் இவைகள் எல்லாம் அவருக்கு வெளியரங்கமாய் இருக்கிறது. அவைகளை அவர் கவனித்திருக்கிறார். அப்படி கவனித்திருக்கிற அதே ஆண்டவர் அந்த பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி செய்ய வேண்டுமானால், சரி கட்ட வேண்டுமானால் ஆண்டவரே யார் நிலை நிற்க முடியும்? வேத வசனம் சொல்கிறது ரோமர் மூன்று பத்திலே, நீதிமான் ஒருவனும் இல்லை, நன்மை செய்கிறவன் ஒருவனாகிலும் இல்லை. அப்படியானால் தேவனிடத்தில் நமக்கு நாம் பாவம் இல்லை என்று சொல்லுவோமானால் நம்மை நாமே நாம் குற்றவாளிகளாக, நாமே நாமே நியாயம் தீர்க்க ஒப்பு கொடுக்கப்படுகிறவர்களாக இருப்போம் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. அப்படி இப்படி நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் ஆண்டவர் கவனித்து அதன்படி செய்ய வேண்டுமானால் இன்றைக்கு யாரும் ஆண்டவருக்கு முன்பதாக நிலை நிற்க முடியாது. இதுதான் மனிதனுடைய தன்மை. எவ்வளவு நன்மைகளை செய்திருந்தாலும் நம்முடைய நற்கிரியைகள் நமக்கு ஒரு மன்னிப்பை தராது. ஆனால் தேவனிடம் நமக்கு ஒரு மன்னிப்பு உண்டு. நான்காவது வசனம் சொல்கிறது, உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் மன்னிப்பு உண்டு. ஆண்டவரே, உமக்கு நாங்கள் உமக்கு பயப்படும்படிக்கு ஆண்டவர் நமக்கு அவருடைய நன்மையை, அவருடையதான மன்னிப்பை சிலுவையின் மூலமாக நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். அந்த மன்னிப்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு தவறு செய்த ஒரு குற்றவாளி தன்னுடைய குற்றவாளி கூண்டிலே நின்று கொண்டு அங்கே இருக்கிற அந்த ஜட்ஜு முன்னாடி நிற்கும் போது அந்த பாவத்தை, அவன் செய்ததான குற்றத்தை மன்னித்து விடுவது மட்டுமல்ல, அதுவே பெரிய உபகாரம். ஆனால் அதை மன்னித்தது மட்டுமல்லாமல் அந்த குற்றவாளியை, அந்த பாவம் செய்தவை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அதுதான் நம்முடைய தேவனுடைய மிக பெரிதான அன்பு. அவரிடத்தில் நமக்கு மன்னிப்பு உண்டு, மீட்பு உண்டு. எல்லாவற்றையும் அவர் மனிதர்கள் செய்கிற தவறையே பல நேரங்கள் அவர்கள் நமக்கு சுட்டி காட்டும் போது நமக்கு மிகுந்த வருத்தம் வருகிறது. எவ்வளவு நாட்களுக்கு முன்பதாக செய்த இந்த தவறு, இதை இன்னும் இவர்கள் நினைவில் வைத்திருக்கிறார்களே, இதை மறுபடியும் சொல்லி காண்பிக்கிறார்களே என்று நாம் எவ்வளவு மனது வேதனைப்படுகிறோம். அப்படி ஆண்டவர் நம்மை குறித்து செய்ய வேண்டுமானால் நாம் ஒருவர் கூட ஆண்டவர் முன்பதாக நிலை நிற்க முடியாது. ஆனால் ஆண்டவர் நமக்கு நல்ல மன்னிப்பை தந்திருக்க. எத்தனை பேர் தேவனுடைய மன்னிப்பை பெற்றிருக்கிறோம்? ஹல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. தேவனுடைய மன்னிப்பு எப்படிப்பட்ட மன்னிப்பு! அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்தார். அவர் நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் என்ன செய்திருக்கிறார்? குணமாக்க. எதற்கு இந்த மன்னிப்பு? மன்னிப்பு எதற்கு நேராய் நடத்த வேண்டும்? இந்த வசனத்தில் பார்க்கிறோம், உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்தில் என்ன உண்டாம்? அந்த மன்னிப்பு என்ன செய்கிறது? இருக்கிறது. மன்னிப்பு என்பது மறுபடியும் மறுபடியும் அதே தவறை செய்வதற்கு அல்ல. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அவன் என்ன செய்கிறான்? இரக்கத்தை பெறுகிறான். ஆண்டவரிடத்திலே நாம் பெறுகிற மன்னிப்பு கர்த்தருக்கு பயப்படும் பயத்துக்கு நேராக நம்மை வழிநடத்த வேண்டும். Forgiveness leads to reverence to God. ஆண்டவருக்கு நாம் கொடுக்க வேண்டிய பயம் என்ன பயம்? ஆண்டவர் எவ்வளவா என் பாவத்தை மன்னித்திருக்கிறார். என்னை அவர் மன்னித்தது மட்டுமல்ல, என்னை அவர் தமது பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் எப்போது நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமானால் கர்த்தர் நம்மை மன்னித்ததற்கு ஒரு அர்த்தம் உண்டு. மறுபடியும் மறுபடியும் நாய் தான் கக்கினதை தின்னுவது போல மறுபடியும் அதே பாவத்தில் விழுந்து விடாமல் கர்த்தர் ஒரு முறை தூக்கி எடுத்தால் அந்த கிருபையை பிடித்து கொண்டு ஆண்டவருக்கு நேராய் வருவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை தருவார்.